கற்கோ கசடரே கற்பவை. மோடியினுடைய சர்க்கார் செய்கின்ற அந்த அநீதியை நீங்கள் ஒரு 10 நிமிடம் பார்த்துவிட்டு உங்களுடைய வேலையை பார்க்க தொடங்கி விடுகிறீர்கள். நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் உள்ளபடியே ரொம்ப கஷ்டப்படுறது நானும் அருண் இருந்தான். ஹைதராபாத் நகரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அமராவதி, ஆந்திர பிரதேசம், அதற்கு 15,000 கோடி. பீகாருக்கு 11,000 கோடி. நிர்மலா சீதாராமன் அவர்களே, தமிழ்நாட்டில் தானே படிச்சீங்க, கடைசியில் தமிழ்நாட்டுக்கு என்ன? வெறும் 276 கோடி. 40க்கு 40 ஜெயிச்சோம்ல, நீ மவனை இப்படியே இருங்கெல்லாம் டெல்லியில இதே மாதிரி இருங்க. நானும் அருண் நேரு காசை 11 மணிக்கு போய் கையெழுத்து போட்டு உங்களை ஒரு திட்டு திட்டிட்டு வெளியே வந்துடுறோம். திரும்ப 2026ல 234 எங்கள்கிட்ட வருதா இல்லையான்னு.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Dravida Munnetra கழகத்தினுடைய தலைவர், இந்தியாவினுடைய நம்பர் 1 முதலமைச்சர் என்று வடபுலத்து பத்திரிகையாளர்களால் போற்றப்படுகின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இட்ட ஆணையை ஏற்று தலைவர் கட்டளையிட்டார். அந்த கட்டளையை நிறைவேற்றுகின்ற பொறுப்பை நாம் நிறைவேற்றுவோம் என்கின்ற உணர்வோடு நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். அன்றாடம் தொலைக்காட்சியை பார்க்கிறீர்கள், நடைபெறுகின்ற அவலமெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் தொலைக்காட்சியை மூடியதற்கு பிறகு அதை பற்றிய பெரிய சிந்தனை உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பில்லை. ஏனென்றால் உங்களுக்கு இருக்கின்ற வேலை பளு. ஐயோ மோடி இப்படி செய்கிறாரே நியாயமா என்று கேட்டுவிட்டு வயலுக்கு போக வேண்டும், அல்லது வேலைக்கு போக வேண்டும், அரசு அலுவலர்களுக்கு போக வேண்டும். எனவே மோடியினுடைய சர்க்கார் செய்கின்ற அந்த அநீதியை நீங்கள் ஒரு 10 நிமிடம் பார்த்துவிட்டு உங்களுடைய வேலையை பார்க்க தொடங்கி விடுகிறீர்கள். உங்களுக்கு சுமை அவ்வளவுதான். நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் உள்ளபடியே ரொம்ப கஷ்டப்படுறது நானும் அருண் இருந்தான். இதை சகிச்சுக்கிட்டு டெல்லியில உட்காந்துருக்கேன் பாரு. அதை விட நேருவாச்சும் அருண் நேருவாச்சும் சின்ன பையன் புதுசா வந்தாண்ணா பார்லிமெண்ட் இப்படி இருக்கு எல்லாம் கேட்டுட்டு இருக்காரு. நான் 25 வருஷமா அவன் குப்பை கொட்டி இந்த மோடியை பார்த்து நான் படுற பாடு அப்படியே மூச்சு விடுறேன். என்ன தெரியுமா, நான் உங்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன். இந்த பிரதமர் நாற்காலியில் உட்கார்ந்து இருக்கவங்களுடைய பண்பு இருக்குல்ல, நான் காங்கிரஸ் சொன்னா கோச்சுவாங்க, நேரு பேசுறார் பெருசான்னு. இந்திரா காந்தியை சொன்னா பெரிதாக பேசுகிறார், ராஜா புகழ்கிறார்மாங்க. இந்த கட்சியை தொடக்கி வச்ச வாஜ்பாயை சொல்றேன், ஒண்ணு உங்களுக்கு தெரியும், ஞாபகப்படுத்துறேன். 1998இல் ஜெயலலிதா அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை தமிழ்நாட்டிலே வைத்துக் கொண்டு பிரதமர் வாஜ்பாய் பிரதமராக பொறுப்பேற்கிறார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? கூட்டணியில ஜெயலலிதா, கூட்டணியிலே ஜெயலலிதாவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 10 20 இருந்தால்தான் அவர் பிரதமர் நாற்காலியில் உட்கார முடியும். ஏறத்தாழ இப்ப இருக்க மாதிரியே மோடிக்கு இப்ப எப்படி ஆந்திராவில் இருக்க எம்பிக்களும் பீகார்ல இருக்க எம்பிக்களும் சப்போர்ட் இருந்தாதான் இவர் பிரதமர் நாற்காலியில் உட்கார முடியும். இப்ப இவருக்கு ஒரு நிர்பந்தம். இதே மாதிரி நிர்பந்தம் வாஜ்பாய் என்கின்ற ஒரு உயர்ந்த மனிதருக்கு. கலைஞர் சொன்னார்ல, ரைட் மேன் இன் ராங் பார்ட்டினார். வாஜ்பாய் நல்லவர் தான், bjp தான் கெட்ட கட்சினார் கலைஞர். அந்த ரைட் மேன் வாஜ்பாய் பிரதமராக இருக்கிறார். தேர்தல் முடிஞ்சு 18 மாசத்துல ஜெயலலிதா ஆட்சியை நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர்றாங்க. என்ன காரணம் தெரியுமா சொன்னாங்க? இங்க தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கலைஞர் ஆட்சி, கலைஞர் ஆட்சியை கலைத்தால் தான் உங்கள் பிரதமர் நாற்காலியை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளலாம். வாஜ்பாய் அவர்களே, நீங்கள் பிரதமராக நீடிக்க வேண்டும் என்றால் கலைஞரை வீட்டுக்கு அனுப்புங்கள். இதான் நிர்பந்தம், இதான் நிர்பந்தம். மோடியா இருந்தா சாயங்காலம் கைது போட்டிருப்பாரு. கொள்கையிலே வேறுபட்டிருக்கலாம். வாஜ்பாய் கொள்கை நம்மோடு கொள்கை உடன்பட்ட கொள்கை அல்ல. ஆனால் வாஜ்பாய் யோகிய என்ன சொன்னா தெரியுமா? ஆட்சி வரும் பாவம் போகும், வரலாற்றில் வாஜ்பாய் என்கின்ற மனிதன் தவறளித்தான் என்று இருக்கக்கூடாது என்பதற்காக அன்றைக்கு ஆட்சியை காவு கொடுத்து விட்டு ஜெயலலிதாவை தூக்கி எறிந்த உயர்ந்த மனிதன் உட்கார்ந்த இடத்தில் இந்த மோடி உட்கார்ந்திருக்கார். நான் அந்த மோடியவும் பார்த்தேன். ஏன் எனக்கு வருத்தமா இருக்குன்னா, நீங்க எல்லாம் பேசிட்டு போயிடுவீங்க, போடாந்தால் கிடக்குறான்ட்டு. நான் அந்த மோடியோடு உட்கார்ந்து சாப்பிட்டவன், அந்த மோடியோட பிரயாணம் பண்ணவன், அவர் பிரதமரா இருக்கும்போது நான் மத்திய அமைச்சரா இருந்தவன், அவரோட வெளிநாடுகளுக்கு போனவன், சொந்த புள்ள மாதிரி பக்கம் உட்கார் ராஜா சாப்பிடும்பார். அப்படிப்பட்ட உயர்ந்த மனிதனை பார்த்த நாற்காலியில் இப்போ ஒரு உருவம் உட்கார்ந்திருக்க, ஐயோ சே, அதுதான் எங்களுக்கு தாங்கிக்க முடியல. அதே மாதிரி நம்முடைய தலைவர் இன்றைக்கு இருக்கிறாரே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், இவரை நான் எப்ப தெரியுமா பார்த்து மலைச்சு போயிருக்கேன், பல தடவை பார்த்து மலைச்சிருக்கேன். கலைஞரோட இருந்தவங்க நாங்களே. கொங்கு மண்டலத்துல எந்த ஒரு எம்எல்ஏவும் திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிக்கல. நல்லா கவனிங்க. கொங்கு மண்டலத்தில் நான் இருக்கின்ற நீலகிரி மாவட்டத்தில் ஒரே ஒரு எம்எல்ஏவை தவிர கீழே இருக்கிற எந்த கொங்கு மண்டலத்தில் ஈரோட்டில் ஒரு எம்எல்ஏ இல்ல, திருப்பூர்ல ஒரு எம்எல்ஏ இல்ல, கோயம்புத்தூர்ல ஒரு எம்எல்ஏ இல்ல, முழு பொள்ளாச்சியில ஒரு எம்எல்ஏ இல்ல. சுத்தமா வலிச்சு எடுத்துட்டாங்க, திமுகவுக்கு இல்ல. ஆனால் கலைஞருடைய பிள்ளை சொன்னார், வாக்களித்த மக்களுக்கு மட்டும் நான் முதலமைச்சர் அல்ல, வாக்களிக்காத மக்களின் நம்பிக்கையை பெறுகின்ற வரையில் நான் முதலமைச்சர். அதனாலதான் ஆட்சி பொறுப்பிற்கு வந்து முதல்ல நேர கோயம்புத்தூருக்கு வந்து அங்கே வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்று ஏறத்தாழ 3000 கோடிக்கு உடனடியாக தொழிற்சாலை துவக்கி வைத்தவர் தான் நம்முடைய தலைவர். இப்ப நான் ஏன் வருத்தப்படுறேன்னு தெரியுதா? வாஜ்பாயோட பழகி, கலைஞரோட பழகி, இப்ப இருக்க முதலமைச்சர் ஒரு கார்ல போய், ஐயோ இப்ப இந்த நாடாளுமன்றத்தில் உட்காந்துட்டு இந்த மூஞ்ச பார்த்துட்டு உட்காந்துருக்குமே, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இதான் இப்ப எங்களுக்கு பிரச்சனை.
ஏன் முதலமைச்சர் போகலன்னு சில பேர் கேட்கறாங்க. முன்னாடி இதுக்கு பேர் திட்டக்குழு. நம்ம அரசியல் சட்டம் என்ன சொல்லுது? இந்த ஒன்றிய அரசு என்பது தனியான ஒரு அரசு அல்ல. தமிழ்நாட்டில் ஒரு முதலமைச்சர், அங்க ஒரு சட்டமன்றம், தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர். 3 லட்சம் பேர் பெரம்பலூர்ல இருக்கோம்னா 3 லட்சம் பேருக்கு பிரதிநிதி யார்? பிரபாகரன். அவருக்கு ஓட்டு போட்டவங்க இருப்பாங்க, ஓட்டு போடாதவங்க இருப்பாங்க. ஆனா அரசியல் சட்டம் என்ன சொல்லுகிறது என்றால், ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு அல்லது ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏ வந்துட்டாருன்னா அந்த எம்எல்ஏ தான் 3 லட்சம் பேருக்கு பிரதிநிதி. அப்ப சட்டமன்றம் எல்லாம் சேர்ந்து ஒரு மாநில அரசாங்கத்தை எம்பி மூலம் தேர்ந்தெடுக்கிறோம். மாநிலத்தில் ஒரு அரசாங்கம், மத்தியில ஒரு அரசாங்கம், அதுதான் ஒன்றிய அரசு. இந்த ஒன்றிய அரசு எல்லா மாநிலத்தையும் சரிசமமா பார்க்கணும்ல. அதுதான் நம்முடைய தலைவர் கேட்டார். திட்டக்குழு என்று சொன்னால் எல்லா முதலமைச்சரும் உட்கார்ந்து அந்தந்த மாநிலத்திற்கு என்ன தேவை, அந்த மாநிலத்தில் என்ன பிரச்சனை, ஒருவேளை ஒரு மாநிலத்தில் வெள்ளம் அதிகமாக இருக்குமானால், சேதம் அதிகமாக இருக்குமானால் அதுக்கு மனம் வந்து எல்லா முதலமைச்சரும் சொல்லுவாங்க, ஆமா கொடுங்க அங்கம்பாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? 3 புயல் தாக்குச்சு தமிழ்நாட்டை. வெள்ள மதிப்பீடு எவ்வளவு? அரசாங்க மதிப்பீடு 37,000 கோடி கேட்டோம். கேட்ட தொகை 37,000 தமிழ்நாட்டுக்கு. தாய்மார்கள் தெரிஞ்சுங்க. தூத்துக்குடியில வெள்ளம், டெல்டா மாவட்டத்தில் வெள்ளம். சுத்தி சுத்தி வந்து பார்த்தார் முதலமைச்சர். வாழை மரம் இல்ல, தென்னை மரம் இல்ல, கட்டின பாலம் இல்ல, பல பேருக்கு வீடு இல்ல, விளைச்சல் இருந்த நெல்லு முழுகி போச்சு, வாழை முழுகி போச்சு, வாழ்வாதாரம் இல்ல, சொசைட்டில வாங்கின பணத்தை கட்ட முடியல, அண்டா குண்டா எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டான். இதையெல்லாம் சொல்லி எங்களுக்கு வேணும் 37,000 கோடி வேணும்னு சொன்னோம். எவ்வளவு கொடுத்தாரு தெரியுமா மோடி? வெறும் 276 கோடி. வெறும் 276 கோடி சகிச்சுக்கிட்டோம். அதற்கு பிறகு நாடாளுமன்ற தேர்தல். நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்து என்ன சொன்னாரு? எனக்கு தமிழ்னா ரொம்ப பிடிக்கும், தமிழ்நாடுனா ரொம்ப பிடிக்கும், திருக்குறள்னா ரொம்ப பிடிக்கும். இது வேற திருக்குறள் எழுதி கொடுத்துட்டா ஹிந்தியில, தப்பு தப்பா வாசிக்க வேண்டியது. கற்கோ கசடரு கற்பவை அவ்வளவுதான் வரும். அந்த திருக்குறள் என்ன தெரியுமா சொல்லுது? சமன் செய்து சீர்திருக்கும் கோல் போல் அமைந்தொருவால் கோடாமை சான்றோர்க்கு அணி. சான்றோருக்கு எது அணினா, நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் இருப்பான், ஏழை இருப்பான், பணக்காரன் இருப்பான், கால் இல்லாத ஒருத்தனும் இருப்பான், மாற்றுத்திறனாளி கால் உள்ளவனும் இருப்பான். அவன் 10 கிலோமீட்டர் ஓடுவான், இவனால ஓட முடியாது. அப்ப இவனுக்கு என்ன கொடுக்கணும்? சக்கரை வண்டி கொடுக்கணும். ஒரு ஏழைக்கு என்ன கொடுக்கணும்? ஒரு சவள பிள்ளைக்கு என்ன கொடுக்கணும்? தராசு மாதிரி இருக்கணும்டா, அதான்டா சான்றோர் கழகு அப்படின்னு நான் சொல்ல, நீ சொல்ற திருவள்ளுவர் சொன்னாரு. இங்க வந்து திருக்குறள் சொல்லிவிட்டு திருவள்ளுவர் சொன்ன குறளை மறந்துட்டு தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே இல்லாம பீகாருக்கு 11,000 கோடி, 226 கோடி ரூபாய் எங்களுக்கு கொடுத்த மோடி அவர்களே, நிர்மலா சீதாராமன் அவர்களே, தமிழ்நாட்டில் தானே படிச்சீங்க, இங்கதான் படிச்சீங்க, இங்கதான் பண்ணீங்க, எல்லாம் பண்ணீங்க. கடைசியில் தமிழ்நாட்டுக்கு என்ன? வெறும் 276 கோடி.
அமராவதி, ஹைதராபாத் நகரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அமராவதி, ஆந்திர பிரதேசம், சந்திரபாபு நாயுடு ஆட்சி கொடுத்திருக்கு, ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறார் அந்த கூட்டணி. அதற்கு 15,000 கோடி. தமிழ்நாட்டை பத்தி ஒரு வரி கூட இல்ல. ஒரு காலத்துல பிளானிங் கமிஷன் வந்துச்சு, திட்டக்குழு. அந்த திட்டக்குழுவை கலைச்சிட்டு தான் இப்ப நிதி ஆயோக் வந்திருக்காங்க. இதுல முதலமைச்சர்கள் எல்லாம் போய் பங்கேற்று எங்கள் மாநிலத்திற்கு என்ன தேவை, நீங்கள் என்ன தர வேண்டும் என்று கூடி பேசி முடிவெடுத்து மத்திய அரசாங்கத்திற்கு முறையாக பரிந்துரை செய்து எல்லா மாநிலங்களுக்கும் சமச்சீராக என்ன தேவையோ அவர்களுக்கு ஏற்ப பணம் போய் சேர்றதுக்கு தான் அந்த திட்டக்குழு. அதான் வந்து நிதி ஆயோக்கு மாத்திட்டாங்க. ஒரு பேர் கூட எங்களுக்கு வழங்க மாட்டேங்குது. இந்திரா காந்தி இருக்கும்போது ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம், இந்திரா நினைவு குடியிருப்பு திட்டம், இப்படிதானே இருக்கும். இப்ப என்ன ஒரு வார்த்தையோட புரியும். எப்படி இந்த சேர்மேன்லாம் வந்திருக்காங்களே, என்னமா சர்வ சிக்ஷா அபியான்ங்கிறான், ஒன்னும் விளங்கவே மாட்டேங்குது ஒரு பேர் கூட. அதை விட ஏங்க வக்கீல்கள்லாம் வந்திருக்கீங்க, Indian penal code, CrPC, CPC எல்லாத்தையும் மாத்திட்டாங்க, எல்லாம் சமஸ்கிருத இந்து மயம். அப்ப இப்படி ஒரு ஆட்சி இன்றைக்கு பீகாரை மட்டுக்கொண்டு இதை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பழிவாங்கக்கூடிய ஆட்சியை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கிறோம். என்ன காரணம்? இது ஒரு வித வன்முறை இல்லையா? அரசியல் வன்முறை என்பது வேறு, ஒருத்தர் தூக்கி அடிக்கிறதுங்கிறது வேற. இது நிதி பூர்வம், அதாவது பினான்சியல் அட்டாக். ஒரு மாநிலத்திற்கு தர வேண்டிய 40 எம்பி நமக்கு வரல, அதனால இது வந்து நீங்க பழி வாங்குறீங்க. நான் என்ன கேட்கிறேன் திரும்ப, இந்த 40 எம்பிக்கு உங்களுக்கு வரவில்லை என்பதற்காக நீங்கள் பழி வாங்குகிறீர்களே, இதே கோபம் திரும்பி இந்த 40 எம்பிக்களும் சேர்ந்து நாடாளுமன்றத்தில் இன்னும் ஓராண்டு காலத்திலோ 2 ஆண்டு காலத்திலோ இந்த உடைய பார்ட்டி உடைய உடையாதா, கட்சிகள் அணி மாறாதா? இந்த சந்திரபாபு நாயுடுவும் இந்த பீகார்ல இருக்க நிதிஷ்குமாரும் அவர்களுக்கு தேவை வரும்போது விலக மாட்டார்களா? அப்போது எந்த முகத்தை வைத்துக் கொண்டு இனிமேல் நீங்கள் வருவீர்கள் சென்னைக்கு? அதனாலதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மிகுந்த துணிச்சலோடு, ஒரு பெரிய விவாதமே டெல்லியில் நடக்குது, திட்டக்குழு கூட்டத்திற்கு, நிதி ஆயோக் கூட்டத்திற்கு ஒரு முதலமைச்சர் போகாம இருக்கலாமா, அது தமிழ்நாட்டுக்கே போகாம விடலாமா என்றெல்லாம் கேட்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் தீர்க்கமாக சிந்தித்து, தீர்க்கமாக சிந்தித்து, இது கலைஞரோட பிள்ளை உங்களுக்கு சொல்றேன். முத முதல்ல 1969 முதலமைச்சராகிறார் கலைஞர். காங்கிரஸ் ஆட்சி டெல்லியில இருக்கு, மொரார்ஜி தேசாய் நிதியமைச்சர். அவருக்கு திமுக பிடிக்காது. ஏன்னா முத முதல்ல காங்கிரஸ் இல்லாத ஒரு மாநிலத்திலே ஆட்சி அமைச்சது திமுக தான். அது கலைஞர் முதலமைச்சர் அவருக்கு பிடிக்காது. அண்ணா கூட ஏத்துக்கிட்டாங்க. அண்ணாவை விட கொள்கை அதிகமாக பேசுகிறவர் இவர், தமிழ் தீவிரவாதி என்று கருதிய மொரார்ஜி தேசாயிட்ட போய் கேட்கிறார் பணம் கலைஞர். நிதியமைச்சர் அவர் தானே. நிதியமைச்சர்கிட்ட போய் கலைஞர் கேட்டாராம், நெஞ்சுகதியில் இருப்பார், தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுங்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு மொரார்ஜி தேசாய் சொன்னாராம், நான் என்ன பணம் காய்க்கிற மரம் இங்க வந்து பணம் கேட்கிறீங்கன்னாராம். யாரு? அவ்வளவு எரிச்சல். ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சரை அன்றைக்கு நிதியமைச்சராக மொரார்ஜி தேசாய் நான் இங்க பணம் காய்க்கிற மரமான்னு கேட்டாராம். நம்ம நாட்டில் என்ன சொல்லியிருப்போம், என்னடா அப்படி மிரட்டுறாருன்னு. கலைஞர் சிரிச்சுட்டே சொன்னாராம், பணம் காய்க்கிற மரம் இருந்தா நான் ஏன் ஒன்னுட்ட வரேன், என் வீட்லயே பறிச்சுட்டு போயினாராம்.
அவருடைய பிள்ளை, அவருக்கு இருந்த மன வலிமை இருக்கும்ல, எதிர்த்து கேட்கிற வல்லாண்மை இருக்கும்ல, அந்த வலிமையோடு இன்றைக்கு என்னுடைய முதலமைச்சர் செய்திருக்கிறார். நான் இந்த திட்டக்குழுவிற்கு வரமாட்டேன், இந்த திட்டக்குழுவிற்கு வரமாட்டேன். இந்தியாவை தமிழ்நாட்டில் இருக்கிறது என்பதை உறுதி செய்வானால் எங்களுக்கு நியாயம் வழங்குங்கள், பழி வாங்காதீர்கள். இந்திய வரைபடத்திலே தமிழ்நாடு இருக்க வேண்டும் என்று நீங்கள் ஒருமைப்பாட்டை விரும்பினால், தமிழ் மக்களை நேசித்தால், திருக்குறளை நிர்மலா சீதாராமன் நேசிப்பது உண்மையானால் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பங்கு தொகையை உடனடியாக தாருங்கள் என்று சொல்லக்கூடிய மன வலிமையை பெற்றிருக்கிற ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே உண்டு என்று சொன்னால் அது மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற இந்த மகத்தான மனிதர் தான். எல்லாம் நன்மைக்கு தான், எல்லாம் நன்மைக்கு தான். 40க்கு 40 ஜெயிச்சோம்ல, நீ மவனை இப்படியே இருங்கெல்லாம் டெல்லியில இதே மாதிரி இருங்க. நானும் அருண் நேரு காசை 11 மணிக்கு போய் கையெழுத்து போட்டு உங்களை ஒரு திட்டு திட்டிட்டு வெளியே வந்துடுறோம். திரும்ப 2026ல 234 எங்கள்கிட்ட வருதா இல்லையான்னு பாருங்க. அதனால நேரு ரொம்ப திட்டக்கூடாது நேரு. அவர் நமக்கு நல்லதான் செஞ்சுட்டு இருக்காரு. எங்களை வஞ்சிக்க வஞ்சிக்க 40க்கு 39 40 ஆச்சு இல்ல. தமிழ்நாட்டை வஞ்சிக்க வஞ்சிக்க எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், 234 தொகுதியிலையும் திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய கூட்டணி கட்சியில் வெற்றி பெற்று மீண்டும் மத்திய அரசை மாற்றக்கூடிய வல்லமையை பெறக்கூடிய ஒரு மகத்தான மனிதராக நம்முடைய முதலமைச்சர் திகழ்வார். அதற்காக உறுதியெடுத்துக் கொண்டு மீண்டும் ஒரு 10 நிமிடங்கள் கோஷம் எழுப்பி மத்திய அரசாங்கத்தை கண்டித்து அனைவரும் கலைந்து செல்வோம். இந்த கொளுத்துகின்ற வெயிலிலேயும் இவ்வளவு நேரம் வந்திருந்து நம்முடைய குரலை டெல்லிக்கு ஒலிக்க செய்ய வேண்டும் என்று அந்த கடமை உணர்வோடு வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரின் பொற்பாதங்களையும் தொட்டு ஒரு முறை நான் வணங்கி என்னுடைய நன்றியை உங்களுக்கு தெரிவித்து இத்தளவிலே விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.